வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் மகாகவி பாரதியாரின் நினைவு நாளை முன்னிட்டு பாரதியார் கவிதைகளில் "கண்ணன் என் சேவகன்" என்ற கவிதை உங்களுக்காக. கூலி மிக கேட்பார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார். வேலை மிக வைத்திருந்தால் வீட்டிலே தங்கிடுவார். ஏனடா நீ நேற்றைக்கிங்கு வரவில்லை என்றால் பானையிலே தேளிருந்து பல்லால் கடித்ததென்பார். வீட்டிலே பெண்டாட்டி மேல் பூதம் வந்ததென்பார். பாட்டியார் செத்துவிட்ட பனிரெண்டாம் நாளென்பார். ஓயாமல் பொய் உரைப்பார், ஒன்றுரைக்க வேறு செய்வார். தாயாதியோடு தனியிடத்தே பேசிடுவார். உள்வீட்டுச் செய்தியெல்லாம் ஊரம்பலத்து உரைப்பார். எள் வீட்டில் இல்லை என்றால் எங்கும் முரசறைவார். சேவகரால் பட்ட சிரமம் மிக உண்டு கண்டீர். சேவகரில்லாவிடிலோ செய்கை நடக்கவில்லை. இங்கிதனால் யானும் இடர் மிகுந்து வாடுகையில் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். மாடு கன்று மேய்த்திடுவேன், மக்களை நான் காத்திடுவேன், வீடு பெருக்கி விளக்கேற்றி வைத்திடுவேன், சொன்னபடி கேட்பேன், துணிமணிகள் காத்திடுவேன். சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைத்தே ஆட்டங்கள் காட்டி அழாதபடி பார்த்திடுவேன். காட்டு வழி ஆனாலும் கள்ளர் பயமானாலும் இரவிற் பகலிலே எந்நேரமானாலும் சிரமத்தை பார்ப்பதில்லை. தேவரீர் தம்முடனே சுற்றுவேன், தங்களுக்கோர் துன்பமுறாமல் காப்பேன். கற்ற வித்தை ஏதுமில்லை, காட்டு மனிதன் ஐயே. ஆன பொழுதும் கோளடி குத்துப்போர் மற்போர் நான் அறிவேன், சற்றும் நயவஞ்சனை புரியேன் என்று பல சொல்லி நின்றான். ஏது பெயர் சொல் என்றேன். ஒன்றுமில்லை, கண்ணன் என்பார் ஊரிலுள்ளோர் என்னை என்றான். கட்டுறுதி உள்ள உடல், கண்ணிலே நல்ல குணம், ஒட்டுறவே நன்றா உரைத்திடும் சொல் ஈங்கிவற்றால் தக்கவன் என்று உள்ளத்தே சார்ந்த மகிழ்ச்சியுடன் மிக்க உரை பல சொல்லி விருது பல சாற்றுகிறாய், கூலி என்ன கேட்கிறாய் கூறுக என்றேன்.
ஐயனே, தாலி கட்டும் பெண்டாட்டி சந்ததிகள் ஏதுமில்லை. நானோர் தனியாள். நரை திரை தோன்றாவிடினும் ஆன வயதிற்கு அளவில்லை. தேவரீர் ஆதரித்தாற் போதும் அடியேனை. நெஞ்சில் உள்ள காதல் பெரிதெனக்கு, காசு பெரிதில்லை என்றான். பண்டை காலத்து பைத்தியத்தில் ஒன்றெனவே கண்டு மிகவும் களிப்புடனே நான் அவனை ஆளாகக் கொண்டு விட்டேன். அன்று முதற்கொண்டு நாளாக நாளாக நம்மிடத்தே கண்ணனுக்கு பற்று மிகுத்து வரல் பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரு நன்மையெல்லாம் பேசி முடியாது. கண்ணை இமையிரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான். வாய் முணுத்தல் கண்டறியேன். வீதி பெருக்குகிறான், வீடு சுத்தமாக்குகிறான், தாதியர் செய் குற்றமெல்லாம் தட்டி அடக்குகிறான். மக்களுக்கு வாத்தி வளர்ப்புத்தாய் வைத்தியனாய் ஒக்க நயம் காட்டுகிறான். ஒன்றும் குறைவின்றி பண்டமெல்லாம் சேர்த்து வைத்து பால் வாங்கி மோர் வாங்கி பெண்டுகளை தாய் போல் பிரியமுற ஆதரித்து நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான். இடைச்சாதி என்று சொன்னான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன்? கண்ணன் எனதகத்தே கால் வைத்த நாள் முதலாய் எண்ணம் விசாரம் எதுவும் அவன் பொறுப்பாய் செல்வம் இளமாண்பு சீர் சிறப்பு நற்கீர்த்தி கல்வி அறிவு கவிதை சிவயோகம் தெளிவே வடிவாம் சிவஞானம் என்றும் ஒளி சேர் நலமனைத்தும் ஓங்கி வருகின்றனகான். கண்ணனை நான் ஆட்கொண்டேன், கண்கொண்டேன், கண்கொண்டேன். கண்ணனை ஆட்கொள்ள காரணமும் உள்ளனவே. வாழ்க மகாகவி பாரதியார், வளர்க பாரதியாரின் சிந்தனைகள். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.